வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. வெறும் 10 நிமிஷத்துல அழகா முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, 1 ரூபாய்க்கும் 20 பைசாவுக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 6th new புக்லயும் 2022 TNPSC எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. அதாவது 1 ரூபாய்க்கும் 20 பைசாவுக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. ஜென்ரலி ரேஷியோன்றது எப்படி எழுதலாம்னா A is to B அப்படின்னு எழுதலாம். அதாவது ரெண்டு நம்பருக்கு நடுவுல ரெண்டு டாட் வச்சுட்டா அது ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மாடிஃபை பண்ணி எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, இங்க முதல்ல இருக்கிற ஏ மேலையும் ரெண்டாவதா இருக்கிற பி வந்து கீழேயும், அதாவது ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், முதல் ரேஷியோக்கு டெஃபினிஷன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, 1 ரூபாய்க்கும் 20 பைசாவுக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. இங்க 1 ரூபான்றது ஒரு யூனிட், இங்க பைசான்றது வேற யூனிட். கரெக்டா? சோ இப்ப என்ன பண்ண முடியாது அப்படின்னு கேட்டா, ஒன்னு ரெண்டுமே ரூபால இருக்கணும், இல்ல ரெண்டுமே பைசால இருக்கணும். சோ அப்படி இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு கணக்கும் போட முடியும். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஒன்னு ரெண்டுத்தையும் ரூபாவா மாத்துங்க, இல்ல ரெண்டுத்தையும் பைசாவா மாத்துங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, பெருசை சின்னதா மாத்திருங்க, அப்போதான் புள்ளி வச்ச நம்பர் வராது. அப்ப நான் என்ன பண்ண போறேன், இந்த 1 ரூபாவை பைசாவா மாத்த போறேன். அது ரொம்ப ஈஸி. 1 ரூபான்றது 100 பைசாங்க. அப்ப நான் என்ன பண்ண கேக்குறாங்க, 100 பைசாவுக்கும் 20 பைசாவுக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இங்க 100ன்னு வச்சுக்கிட்டேன் 1 ரூபாவை, இங்க 20 பைசா வச்சுக்கிட்டேன், நடுவில் 2 டாட் வச்சுக்கிட்டேன். இதுதான் ரேஷியோ. ஓகேவா? இந்த ரேஷியோ நம்ம எப்படி எழுதலாம், மேல 100 கீழே 20 அப்படின்னு எழுதலாம். இப்படி எழுதுனா சுருக்கலாம் இல்ல, 100 பை 20ன்னா இந்த 0க்கு 0 கேன்சல், இந்த 2ல பாதி 1, 10ல பாதி 5. கரெக்டா? அப்போ 5 மேல இருக்குது, கீழே 1 இருக்குது. அப்ப நம்ம 5:1 எழுதலாம். கரெக்டா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. புரியுதா இப்போ? சோ அடுத்த கணக்கு. அடுத்ததுங்க பாருங்களேன், 1 மீட்டருக்கும் 50 சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. இதுவும் 6th new புக்ல இருக்குது. 2023 ரெண்டு எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப நமக்கு ரேஷியோ எடுக்க சொல்லிட்டாங்க, 1 மீட்டருக்கும் 50 சென்டிமீட்டருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா 1 மீட்டர் ஒரு யூனிட் இருக்கு, இங்க ஒரு யூனிட் இருக்கு. அதாவது ஒன்னு ரெண்டுமே மீட்டர்ல இருக்கணும், இல்ல ரெண்டுமே சென்டிமீட்டர்ல இருக்கணும். அப்பதான் கணக்கு போட முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், 1 மீட்டர்ன்றது பெருசு, சென்டிமீட்டர் வந்து சின்னது. ஓகேவா? அப்ப நான் என்ன பண்ணணும், உங்களுக்கு இப்போதான் நான் சொன்னேன், பெருசை சின்னதாக மாத்திங்க, அப்போதான் முழு நம்பரா வரும்னு. அப்ப நான் ஒரு மீட்டரை சென்டிமீட்டரா மாத்த போறேன். அப்படின்னா ஒரு மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டருங்க. சரியா? ஸோ அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மீட்டர் சென்டிமீட்டரா மாத்திட்டேன். அப்ப 100 சென்டிமீட்டருக்கும் அதுக்கப்புறம் 50 சென்டிமீட்டருக்கு ரேஷியோ எடுக்க சொல்றாங்க. அப்ப ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் போட்டு அதான் ரேஷியோ. இதை நம்ம எப்படி எழுதலாம்? மேலே 100ன்னு எழுதிக்கலாம், கீழே 50ன்னு எழுதிக்கலாம். இதெல்லாம் மனசுலேயே போடணும். சரிங்களா? அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10. அப்போ மேலே 2 இருக்குது, கீழே 1 இருக்குது. அப்போ 2:1. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்டுங்க, கெட்ட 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 கெட்டன்னு போடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது 666 கிராம் கிலோகிராம் கிராம் என்பதன் விகிதம் காண்க. இது 2022 TNPSC கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, இது கிராம்ல இருக்குது, இது கிலோகிராம்ல இருக்கு. ஸோ யூனிட் வந்து வெவ்வேறையா இருக்கு. நம்ம ஒன்று ரெண்டுமே கிராமா மாற்றணும், இல்லை ரெண்டுமே கிலோகிராமா மாற்றணும். நான் என்ன சொன்னேன், பெருசா சின்னதா மாத்திங்க. அப்போ நான் என்ன பண்றேன், 666ன்றத அப்படியே வச்சுக்கிறேன், கிராம்ல இருக்கு. அடுத்தது 6 கிலோ கிராம்னு இருக்கு. அந்த கிலோன்னா 1000 கிராம்ங்க. சரிங்களா? ஒரு கிலோ அப்படின்றது 1000 கிராம். அப்ப 6 கிலோன்றது 6000 கிராமு. ஓகேங்களா? இப்போ இது எப்படி எழுதலாம்? மேல இருக்கிறது வந்து மேல, அதாவது முதல்ல இருக்கிறது மேலையும் ரெண்டாவது இருக்கிறது கீழையும் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கரெக்டா? இப்போ இதை அடிக்கலாம் இல்ல? அந்த பாருங்க, ஓர் ஆறு ஆறு, அப்போ கீழே 1000 அப்படின்னு இருக்கும். மேலே ஒரு ஆறு ஆறு, ஒரு ஆறு ஆறு, ஒரு ஆறு ஆறு, அப்போ 111 = 1000 அப்படின்னு வருமா? அவ்வளவுதான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். இந்த டைப்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்தது 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இது 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இது மீட்டர்ல இருக்குது, இது கிலோமீட்டர்ல இருக்கு. ஸோ ரெண்டு யூனிட்டும் ஒன்று ரெண்டுமே கிலோமீட்டரா மாற்றணும், இல்லை ரெண்டுமே மீட்டரில் வச்சுக்கணும். நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், பெருசை சின்னதா மாத்திங்க. அப்போ கிலோன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை மாற்றிக்கிறேன். அப்போது 3 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கிலோன்னாவே 1000ங்க. சரிங்களா? 1000, அதாவது ஒரு கிலோன்றது 1000ங்க. அப்போ 3 கிலோமீட்டர்னா 3000, அவ்வளோதான். சரிங்களா? 3000 மீட்டர். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 3000 மீட்டருக்கும் அடுத்தது 300 மீட்டர் இருக்கும். சரிங்களா? இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ புரியுதுங்களா? அப்போ முதல்ல இருக்கிறது 3000 மேலையும் ரெண்டாவதா இருக்கிற 300 கீழேயும் வச்சுக்கிறேன். இப்போ சுருகுனா ஆன்சர் அவ்வளோதான். இது பாருங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு 3 3, ஒரு 3 3, 10 100. ஸோ 10:1. புரியுதுங்களா? அவ்வளோதான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ இதோடு முடிச்சுக்கலாம். நான் யூனிட் எல்லாத்தையும் ஒரு முறை சொல்லிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தான். இப்போ பாருங்க, இது 6th new book பேக்ல இருக்குது.
ஒரு லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ நல்லா நான் நோட் பண்ணிங்க, இங்கே லிட்டரில் இருக்கு, இங்கே மில்லி லிட்டரில் இருக்கு. ஒன்று ரெண்டுமே மில்லி லிட்டரா மாற்றணும், இல்லை ரெண்டுமே லிட்டரா மாற்றணும். ஸோ பெருசை சிந்தா மாற்றிங்க. அப்போது ஒரு லிட்டர், அதாவது ஒரு லிட்டரை மில்லி லிட்டரா மாற்றணும்னா 1000 மில்லி லிட்டர் ஒரு லிட்டருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? 1000 மில்லி லிட்டருன்றது ஒரு லிட்டர். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 1000 மில்லி லிட்டருக்கும் நெக்ஸ்ட் 50 மில்லி லிட்டருக்கு இடையே உள்ள விகிதம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர் மேலே 1000 இருக்கும், கீழே 50 இருக்கும். ஸோ அடிங்க, 0க்கு 0 கேன்சல். இதில் பாதி 1, இதில் அதாவது ஒரு 5 5, ஈரஞ்சு 10, மேலே 20 இருக்கு, கீழே 1 இருக்குது. அப்போ 20:1 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரியா? அப்போ இந்த யூனிட் எல்லாம் சொல்கிறேன், அப்படியே ஞாபகம் வச்சுங்க. மேபி அப்படியே டைரக்டாக கொஸ்டின் கேட்கலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, 9 மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. இது 2018 2019 TNPSCல கேட்டு வச்சிருக்காங்க. இப்போ இது வருஷத்துல இருக்கு, இது மாதத்துல இருக்கு. ஸோ யூனிட் வெவ்வேறு இருக்கு. ஒன்று ரெண்டுமே மாதத்துல இருக்கணும், இல்லை ரெண்டுமே வருஷத்துல இருக்கணும். நான் என்ன பண்ணுவேன், பெருசை சிந்தா மாத்திப்பேன். அப்போ வருஷத்தை மாதமா மாத்த போறேன். ஒரு வருடம்ன்றது 12 மாசம். அப்ப நான் என்ன பண்ணலாங்க பாருங்க, 9 மாதத்திற்கும் 12 மாதத்திற்கு இடையே உள்ள விகிதம். அப்ப இது எப்படி எழுதலாம், 9 / 12ன்னு எழுதலாமா? அடிங்க, 3 9 4 3 12. அப்போ 3 மேல இருக்குது, கீழே வந்து 4 இருக்குது. 3:4 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடா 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 அடா. அடுத்தது ஏழாவது கொஸ்டின். இப்ப பாருங்க, இது ஒரு யூனிட். அதாவது 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க 2023 TNPSCல. ஸோ இது நிமிஷத்தில் இருக்கு, இது மணியில் இருக்கு. ஒன்று ரெண்டுமே மணியில் வரணும், இல்லை ரெண்டுமே நிமிஷத்தில் வரணும். கரெக்டா? ஸோ நான் என்ன பண்ண போறேன், பெருசா சிந்தா மாற்றிக்க போறேன். அப்போ நான் ரெண்டுத்தையுமே நிமிஷமாக மாற்றிக்க போறேன். அப்போ இங்க பாருங்க, மணின்றது ஒரு மணி நேரன்றது 60 நிமிஷம். கரெக்டா? அப்போ 40 நிமிஷத்துக்கும் 60 நிமிஷத்துக்கும் இடையே விகிதம், இவ்வளவுதான். அப்போ முதல்ல இருக்கிற 40 மேலையும் ரெண்டாவதா இருக்கிற 60 கீழையும் வந்துடும். 40 வகுத்தல் 60ன்னு வந்துடும். இந்த 0க்கு 0 கேன்சல், 4ல பாதி 2, 6ல பாதி 3. அப்ப மேல 2 இருக்குது, கீழே 3 இருக்குது. அப்ப 2:3 தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கொஞ்சம் கேர்ஃபுல்லா போடுங்க. மேல 2 கீழே 3. இப்போ முதல்ல அதாவது இங்க 40 முதல்ல இருக்குது, அதுதான் நம்ம மேல 40ன்னு வச்சுக்கிறோம். கீழே இங்க வந்து ரெண்டாவது 60 இருக்குது, அதுதான் கீழே வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுல ஏன்னா நீங்க மாத்தி 3:2ன்னு போட்டீங்கன்னா ஆப்ஷன் டி வந்துடும், தப்பாயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக போடுங்க. சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? ஃபைனல் கேள்வி, 2:7 இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? 6th new புக்ல கேட்டிருக்காங்க. 2020 TNPSCலேயே கேட்டு முடிச்சிட்டாங்க. மேபி இதுல மும்மடின்னு கூட கேட்பாங்க. ஸோ இருமடின்னா ஒன்றும் இல்லை, இருன்னா ஸ்கொயர், மடினா அதாவது 2:7. இருபடி, படின்றது ஸ்டெப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, மேலே அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இருன்னா ரெண்டு, அப்போ படியில மேலே ரெண்டு போடுங்க, ஸ்கொயர் எடுங்க. மும்மடின்னா தலை மேலே மூணு போடுங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ரெண்டு ஸ்கொயர் பண்ணா ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும். ஏழு ஸ்கொயர் பண்ணா ஏழு 49ன்னு வரும். இது நம்மளால சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா வச்சுங்க, அவ்வளோதான். 4 49 வராது. அப்போ பாருங்க ஆப்ஷன், அதாவது சுருக்க முடியாது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட் கணக்கு பாருங்க, 10 நிமிஷத்துல முடிச்சிட்டேன். இப்போ நான் ஹோம்ஒர்க் சம் தான் கொடுக்க போறேன். ஒன்பதாவது கொஸ்டின், 8 மாதத்திற்கும் 4 வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 4:8, பி வந்து 8:4, சி 1:2, டி 6:1. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்தது 10வது கேள்வி, 75 பைசாவுக்கும் 2 ரூபாய்க்கும் இடையே உள்ள விகிதம் 6th new புக்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 3:8, பி 8:3, சி 75:2, டி 2:75. கேர்ஃபுல்லாக போடுங்க இந்த ஆப்ஷனுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் 11வது கேள்வி, 3 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இதுவும் 6th new புக்கில் இருக்குது. அதனால தான் நான் இந்த கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்றேன். சரிங்களா? இந்த டைப்பு ஆப்ஷன் ஏ 3:2, பி வந்து 2:3, சி 3:200, டி வந்து 200:3. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. ஆப்ஷன் அது 12வது கேள்வி, 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இதுவும் 6th புக்கில் இருக்குதுங்க. ஸோ ஆப்ஷன் ஏ 9:10, பி 10:9, சி 25:2, டி 2:25. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 12 கணக்கில் ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. மறக்காம 4 கொஸ்டினுக்கு ஹோம் ஒர்க் கொடுங்க. நான் செக் பண்ணிட்டு கரெக்டாக இருந்தால் குட்டுன்னு சொல்கிறேன். 4 ஆப்ஷனுக்கும் 4 கொஸ்டினுக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்களுக்கு விவி குட்டே கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு மாடல் எடுத்துகிட்டு வரேன், இம்பார்ட்டன்ட் மாடல். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister. முக்கியமாக இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். இல்லை எனக்கு இன்னமும் கொஷின் வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட கேள்விகள் இந்த மாடலில் வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதை வந்து நான் கீழே வந்து விகிதமற்ற விகிதாச்சாரம் Type -1ன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் போயிட்டு பார்த்துக்குங்க. சரிங்களா? Bye brother and sister.